வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பகுதி 7னை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அண்டங்கள் ஒரு கோடி
ஆயினும் உலகில் அனந்தமாயினும் மேவினார். அடைய உருவி
புறம் போவதல்லது நம்மல் அறியாதே சூரன்
உடனே
கண்டம் பட பொருது காலனோ கொலையுரு கடிய கொலை புரியும் அதே சக்கரை காதலத்தை கடைந்து முனையேற்று கடைக்கின்றதும்
நடுவே
நெடுவே.
கொண்ட தானவானகன் மாயவன் கடல்
இழி கொடுவதி மறுவுடல் பங்கனே
தமனிய
சுடிகை
மே.
வண்டொன்று கமலத்து மங்கையோ கடனாடு மங்கையோ பதம் வருடவே. மதுமல
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி 7 விளக்க உரை.
கோடிக்கணக்கான உலகங்கள் எதிரே நின்றாலும், கணக்கிலில்லா பெரிய மலைகள் எதிரே நின்றாலும் அவைகள் எதிர்த்ததால் அவற்றுக்குள் நுழைந்து போய் பின்புறமாக வெளியே போவது அன்றி தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்காமல் தாங்கி நின்றது என்கிற சரித்திரமே இல்லாதது. சூரபத்மாவின் தேகத்தை போரில் துண்டு துண்டாக வெட்டி யமனுக்கும் அச்சப்படும் வண்ணம் போர்க்களத்தில் கொடூரமான கொலைகளை செய்வதும், பொன்மயமான மேர்மறுவழி கடவுவது போல கூரிய முனைப்படைத்து கோபம் கொண்டுள்ள பரிசுத்தமான நெடிய வேல் அது யாருடையது என வினவினால், கோமேதகி என்ற கதை, சங்கம் என்கிற வில், சுதர்சனம் என்கிற சக்கரம், பஞ்சாயனம் என்கிற சங்கு, நாதகம் என்கிற வாள், இந்த பஞ்ச ஆயுதங்களையும் கொண்டவனும் அசுரர்களுக்கு யமன் போன்றவனும் மாயரூபனும் நெருப்பை போல் எரியும் கண்கள், வளைந்த கூடுகள், பருத்த உடல், 1000 தலைமுடிகளை கொண்ட ஆதிசேஷனின் பொன்னிறமான படுக்கையில் மேல் வண்டுகள் மொய்க்கும் செந்தாமரையில் வாசம் செய்யும் ஸ்ரீதேவியும், கடலை ஆடையாகத் தரித்து பூதேவியும் தன் திருப்பாதங்களை வருடிக் கொண்டிருக்க தேன் சிந்தும் தாமரை போன்ற அழகான கண்களை மூடிக்கொண்டு தூங்குகின்ற மகாவிஷ்ணுவின் மருமகனும் குகமூர்த்தியின் வெற்றியுமே காணும் வேலுமே அது. வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. அடுத்து 8ஆம் பகுதியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமணாளன் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.